ஸ்ரீ குபராபாய் கதை. சரவாகனன் என்ற மன்னனது சபையிலே ஒரு மந்திரியார் இருந்தார். அவர் வேதங்களையெல்லாம் ஓதி உணர்ந்த அந்தணர். அவரது அருமை மகள்தான் குபராபாய். இளமை பருவத்திலேயே இவளுக்கு விவாகம் முடிந்திருந்தது. தெய்வபக்தியும் ஞானமும் மிகுந்த இவள் இல்லறம் நடத்த விரும்பவில்லை. ஆகவே ஒரு நாள் நள்ளிரவிலே பிருந்தாவனம் செல்லும் கோஷ்டியாருடன் செல்லலானாள். கடவுளோ ஒரு பெண் போல் வந்து அன்னபானாதிகளை அளித்து காத்தார். மறுநாள் வீட்டிலே இவளை காணாத தந்தையார் பிருந்தாவனத்திற்குத்தான் சென்றிருக்க வேண்டுமென்று அங்கே சென்றார். அவர் செல்லும் முன் அங்கே நின்றிருந்த குபராபாய்க்கு முன் இறைவன் தோன்றி, நீ ராதா குண்டலத்திலே வசித்து பக்தி செய்து வருவாயாக என்று